Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்துருக்கேங்க. அது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சாதமெல்லாம் மீதமாயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இப்போ இந்த மூணையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்க்காமையே நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதெல்லாமே இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா சாதம் சேர்த்து அரைச்சதுனால கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்காக கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சாதம் வடிக்கும் போது உப்பு சேர்த்து சாதம் வடிச்சிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ கை வச்சு நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இன்னுமே தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதே வந்து நார்மலாக கோதுமை மாவில் நீங்கள் சப்பாத்தி ரெடி பண்ணும்போது கஷ்டப்பட்டு மாவு பிசைஞ்சு ஒரு 1/4 மணி நேரம் இல்லாட்டி ஒரு 20 நிமிஷம் அப்படியே வச்சு அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா. இதுக்கு அப்படி எதுவும் செய்ய தேவையில்லை, உடனே நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு சேர்த்து நம்ம எப்பவும் போல் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நார்மலாக கோதுமை மாவில் வந்து சப்பாத்தி செய்யிருக்கும், இந்த மாதிரி ஒரு கப் சாதம் சேர்த்து சப்பாத்தி செய்யிருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, ரொம்ப நேரத்துக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் லாஸ்ட்டாக உங்ககிட்ட கூட காமிக்கிறேன் பாருங்கள். நார்மலாக கோதுமை மாவு சேர்த்து செய்யும்போது ஒரு சிலருக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்துலேயே ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா. இது அப்படி எதுவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இதை விட சின்ன சைஸ் சப்பாத்தி வேணும் அப்படின்னா கூட மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே எண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டிங்க அப்படின்னா குட்டி பசங்களுக்கு நல்லா வாசனையாக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இப்போ ரெண்டு சைடுமே இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான நம்ம சாஃப்ட் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இப்போ காலையில் செஞ்ச சாதம் மீதமாயிடுச்சு அப்படிங்கிற டைமில் நைட் சப்பாத்தி ரெடி பண்ணும்போது கொஞ்சமாக அந்த சாதத்தை சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி கோதுமை கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற டைமில் கூட நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போடலாம் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல்ஸ் வர எல்லா வீடியோஸுமே நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.